அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நம்மளோட அனைத்து துஆக்களையும் கபூலாக்கி கொடுக்கக்கூடிய திருக்குர்ஆனுடைய ஒரு மந்திரத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு திக்கரை 34 முறை ஓதுங்க. தொழுகையை முடிச்சுட்டு நம்ம எப்படி சின்ன சின்ன துவா, அஸ்தக்ஃபிருல்லாஹ், சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் அக்பர் இதெல்லாம் கேட்போமோ அதே மாதிரி இந்த ஒரு திக்கரையும் வழக்கமாக கேட்குங்க. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக அல்லாஹ்வுடைய நம்மளுடைய தேவையெல்லாம் அல்லாஹ் நிறைவேற்றி கொடுப்பான். இதோடைய அர்த்தத்தை முதல்ல பார்த்தோன்னா அவ்வளோ ஆச்சரியமாக இருக்கும். அல்லாஹ் தன் காரியங்களை நிறைவேற்றுவதில் அனைவரையும் மிகைத்தவனாக இருக்கின்றான். ஆனால் மனிதர்கள் பெரும்பாலார்கள் இதனை அறிந்து கொள்ள மாட்டார்கள். எனவே இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய அத்தனை காரியங்களையும் அல்லாஹ் கிட்ட ஒப்படைக்கணும். நம்மளுடைய ரப்பு அனைத்தையும் விட மிகைத்தவனாக இருந்து நம்மளுடைய அத்தனை தேவைகளையும் கபலாக்கி கொடுத்துருவான். வேற யாரு கபலாக்கி தர முடியும் நம்மளுடைய ரப்பை தவிர? இன்ஷா அல்லாஹ் அந்த துவா சிறிய துவா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். வல்லாஹு ஹாலிபுன் அலா அம்ரிஹி வ அலா ஹின்னா அஹ்ஷரன் நாசி லா யஹ்லமூன. இந்த வசனத்தை ஓதிட்டு நீங்கள் அல்லாஹ்விடத்தை உங்களுக்கு தேவைகளை கேளுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் வந்து நிறைவேற்றி கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். உங்களுடைய தேவையும் என்னுடைய தேவையும் அல்லாஹ் கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பான்னு ஒரு பெரிய ஈமானோடு நம்ம வந்து துவங்குவோம். கண்டிப்பாக அல்லாஹ் நிறைவேற்றி கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். எல்லாரும் இதை ஓதுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.